நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
மோடி ஐயா அவர்களுக்கும் அந்த நேரம் பத்தாத நேரம் இருப்பதால் அவர் நீடு
மோடிக்கு நேரம் சரியில்லை. பகீர் கிளப்பிய மடாதிபதி.
இந்த பணத்தை எந்த நாட்டுக்கு போக போகிறார்கள், என்ன செய்ய போகிறார்கள் என்று தெரியும்.
BJP ஆட்சி தாக்கு பிடிக்காது.
அதாவது கரூர் மண்ணில் ஒரு பெரிய சாபம் உண்டு. அந்த சாபத்தை யார்
திருமுக்கூடலூரில் சிறப்பு யாகம்.
அவரெல்லாம் வர முடியாது.
நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கடந்த 10 ஆண்டுகளாக பிரித்தாளும் அரசியலை செய்து ஆட்சி புரிந்து வந்த பாஜகவிற்கு பெரும்பான்மையை கிடைக்கவில்லை. இதனால் வேறு வழியின்றி கூட்டணி கட்சிகளின் தயவில் பாஜக மத்தியில் ஆட்சி செய்து வருகிறது. மாறாக எதிர்க்கட்சிகளுக்கு இந்த முறை மக்கள் வலிமையை அளித்திருக்கின்றனர். அதே போல தமிழகத்தில் ஆளும் திமுக அரசு 39 தொகுதிகளிலும் வெற்றி பெற்று பலத்தை நிரூபித்துள்ள நிலையில் இனிவரும் காலங்களில் பாஜக ஆட்சியை இழக்காமல் இருக்க யாகம் நடத்த ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. இதனை தேனி மாவட்டம் கூடலூர் மகாசக்தி பீடம் மடாதிபதி சுந்தர வடிவேல் என்பவர் நடத்த திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. BJP ஆதரவு கருத்துக்களை கூறி வரும் சுந்தர வடிவேல் கரூர் மாவட்டத்திற்கு வருகை தந்தார். தொடர்ந்து தனியார் திருமண மண்டபத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தஞ்சை பெரிய கோவிலை கட்டியமைத்த சித்தர் கரூராரின் தலைமையில் கும்பாபிஷேகம் நடத்தாததால் அவர்களின் குடும்பமே அழிந்துவிட்டது. அவரது சமாதியுள்ள கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் கோவில் மண்ணில் 125 வருஷத்திற்கு ஒருமுறை மாற்றம் வரும். காவேரி மற்றும் அமராவதி ஆறு சங்கமிக்கும் திருமுக்கூடலூர் கிராமத்தில் யாகம் நடத்துவதற்காக இடம் தேர்வு செய்ய வந்துள்ளேன். மோடி ஐயாவிற்கு நேரம் சரியில்லை. இங்கு யாகம் நடத்துவதே அடுத்த 25 ஆண்டுகளுக்கு மோடி பிரதமராக இருக்க வேண்டும் என்பதற்குத்தான். மேலும் அவர் நீண்ட ஆயுளுடன் இருக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த சிறப்பு அஸ்வமேத ராஜ பிரம்மயாகம் நடத்த இருக்கிறோம். இதற்கு இன்னும் நாட்கள் தேர்வு செய்யப்படாத நிலையில் இடம் தேர்வு செய்து வருகிறோம். பிரதமரை பங்கேற்க வைக்க இருக்கிறோம் என்று கூறினார். தொடர்ந்து அரசியல் குறித்து பேசியவர், கள்ளச்சாராயத்தில் வரும் வருமானம் ஒரு சிலருக்கே செல்கிறது. அதிமுகவை சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட முன்னாள் அமைச்சர்கள், திமுகவை சேர்ந்த துரைமுருகன் உள்ளிட்ட முக்கிய சீனியர் அமைச்சர்கள் சிறைக்கு செல்வது உறுதி. அவர்கள் சிறையிலேயே வாழ்நாளை முடித்துக் கொள்வார்கள் என்று கருத்து தெரிவித்தார். மேலும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக அதிமுகவை தவிர்த்து பாஜக சிறு கட்சி ஆதரவுடன் ஆட்சி அமைக்கும் என்றார். ஆட்சி மாற்றம் உறுதி, நடிகர் விஜய்க்கு வாய்ப்பு இல்லை, பாஜக புள்ளிதான் முதல்வர் என்றெல்லாம் சாமியார் கூற, குறுக்கிட்ட செய்தியாளர்கள் துறவி என்று சொல்பவர் குறிப்பிட்ட கட்சியை மட்டும் மேம்படுத்தி பேசலாமா என்று கேள்வி கேட்டனர். ஆனால் அதற்கு பதிலளிக்காமல் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் விவகாரம் தொடர்பாக சுந்தர வடிவேல் பேசினார். மேலும் முறை தவறி சாமியார் நிகழ்ச்சி நடத்தியதால் உத்தரப்பிரதேசத்தில் அத்தனை உயிரிழப்புகள் ஏற்பட்டது. இது கண்டிக்கத்தக்கது. விரைந்து கள்ளுக்கடையை தமிழகத்தில் திறக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
26இல் பெரிய ஆட்சி மாற்றங்கள் நடக்க போகிறது.
மத்தியில் அவர் ஐயா அவர்களுக்கும் கொஞ்சம் பத்தாத நேரம் ஆரம்பிக்கிறது. அதனால் மோடி ஐயா அவர்களுக்கும் அந்த நேரம் பத்தாத நேரம் இருப்பதால் அவர் நீடோடி ஆயுளோடு வாழ வேண்டும், நீண்ட தூர ஆட்சி நடத்த வேண்டும், மீண்டும் 2 முறை இந்தியாவில் மீண்டும் BJP ஆட்சி செய்ய வேண்டும், தொடர்ந்து கால் நூற்றாண்டு 25 ஆண்டுகள் BJP ஆட்சி செய்ய வேண்டும் என்று அங்கு யாகம் நடக்க போகிறது ஐயா. அந்த யாகம் நடத்துவதற்காக இடப்பாக்க வந்திருக்கின்றேன். சாராயம் குடிச்சு இதுல வரக்கூடிய வருமானம் ஒரு சிலருக்கு மட்டும்தான் போய் சேருது. ஆக பனம்பால், தென்னம்பால், ஈஞ்ச மரத்துப்பால், இப்படி விவசாயிகள் விவசாயம் செய்யறதுல வரக்கூடியதுக்கு பேர் கல். இதை கூட திறந்து விட்ட பல லட்சம் விவசாயிகள் குடும்பம் பஞ்சமில்லாமல் வாழும். ஏன் இதை அரசாங்கம் செய்யவில்லை? அதிமுகவில் பெரிய தலைவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் சில தலைவர்களும் செயலுக்கு சென்று செயலுக்குள்ளே தண்டனை அளித்து வாழ்க்கையை முடிக்கப் போகிறார்கள். அதற்குரிய காலங்கள் நடைமுறைக்கு வந்துவிட்டது. அதனால் மதங்களையும் ஜாதிகளையும் வையாதீர்கள். மக்களை மக்களாகவே நிலைத்து மக்களுக்காகவே வாழுங்கள். உங்கள் ஆட்சி உங்கள் வாழ்க்கை மகத்துவமாக இருக்கும். இதுதான் உண்மை. ஏடிஎம்கேல வந்து பாத்தீங்கன்னா அவர் எடப்பாடியே கூட போகலாம். ஏன்னா அவருக்கு அந்த அமைப்பு சரியில்லை. 98% அவர்களெல்லாம் சரியில்லை. அவரெல்லாம் கொடநாடு வழக்குல போயிடுவார். திமுகவிலே வந்து துரைமுருகன்ல இருந்து பெரிய பெரிய அமைச்சர், திமுகவிலே பெரிய பேர் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாம் போய் வெளியே வர மாட்டாங்க. காலத்தில் தான் தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் கட்டப்பட்டது. அந்த கோயிலில் அவருடைய தலைமையில் கும்பாபிஷேகத்தை அந்த மன்னன் ராஜராஜன் நடத்தாததால் அந்த சாபத்தில் அந்த கோயில், அந்த மன்னனுடைய குடும்பங்கள் அத்தனையும் சரித்து விட்டது. அதனால் அரியாசனத்திலும் பதவியில் இருப்பவர்கள் அந்த ராஜகோபுரத்து வழியில் சென்று விட்டால் அவருடைய அடிப்படைகள் அத்தனை முடிந்துவிடும். ஆமா, புதிய ஆட்சி புதிய மாற்றம் ஏற்படும். புதிய ஆட்சி புதிய மாற்றம் ஏற்படும்.
விஜய் வர வாய்ப்பு இருக்குங்களா அப்ப 2026ல?
அவரெல்லாம் வர முடியாது. கண்டிப்பாக எந்த கட்சி BJP-யோடு உடன் வைத்திருக்கிறதோ BJP ஆட்சிக்கு வரும்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.